Palamarneri Panchayathu YouTube channel நேயர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவரும் மறக்காம பழமநேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பழமாநேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை என்னோட சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் பழமாநேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனலுக்கு. நன்றி.
பழமாநேரி பஞ்சாயத்து சேனல் சார்பாக உங்களுக்கு இனிய பொங்கல் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
பழமாநேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனலை பாருங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டன்லாம் அழுத்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்தோணிதாசன் பாடகர். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சமீப காலமாக பார்த்துட்டு இருப்பீங்க, 100 பாடல்களை தாண்டி போஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காரு நம்ம பழமநேரி பஞ்சாயத்து இயக்குனர் கலையரசன் அவர்கள். இப்போ பாடலாசிரியராக இசையமைப்பாளராகி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும் பழமநேரி கலைனா எப்படின்னு. நிறைய நல்ல தரமான படைப்புகளை தருவார். நண்பன் கலையோட படைப்பில் நானும் வந்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறேன். நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எங்கள் கலைஞர்களுக்கு தேவை.
எல்லாருக்கும் வணக்கம். பழமார்நேரி பஞ்சாயத்து இது ஒரு ஊரோட அடையாளம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒளி வடிவமாக நிறைய பாடல்களை சின்ன சின்ன பசங்களை வச்சு ஆரம்பத்தில் பண்ணிக்கிட்டு இருந்த பழமார்நேரி பஞ்சாயத்து இப்போ மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து மிக மிக பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிராமிய பாடல்களுடைய அடையாளமாக நிறைய பாடல்களை பழமார்நேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனலில் வழங்கியிருக்காங்க. இந்த பழமாநேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனல் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்ட்டு என்னோட சார்பாக நான் வாழ்த்துறேன்.
நம்மளுடைய பழமாநேரி பஞ்சாயத்து ஏற்கனவே நிறைய பாடல்கள் அவங்க வந்து உலக மக்கள் எல்லாருக்குமே வந்து ஹிட்டு கொடுத்து மக்கள் வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகள்லாம் வந்து நான் எங்கேயாவது போகும்போது இவங்க யூடியூப் சேனல் தான் நிறைய பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய கிராமிய பாடல்கள் இன்றைக்கி பெருசாக வெளில வராங்கனாக்கா அது பழமாநேரி பஞ்சாயத்தினுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறையா வந்துட்டுருக்காங்க. என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த டீம் சக்ஸஸ் ஆகணும். நன்றி. Thank you.
அன்பு நண்பர்களே வணக்கம். பழமார்நேரி பஞ்சாயத்து இந்த சேனலை பற்றி உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கிறது ராசி மணிவாசகன், பாடலாசிரியர், திரைப்பட இயக்குனர். என்னுடைய நிறைய பாடல்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதே பழமாநேரி பஞ்சாயத்தில் நிறைய பாடல்கள் எனது வரிகளில் வெளியாகி இருக்கிறது. இந்த பழமாநேரி பஞ்சாயத்து அப்படிங்கிற சேனலை பற்றி சொல்லணுன்னா உண்மையிலேயே திருக்காட்டுப்பள்ளி பகுதியில் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அதாவது 16 வயது நிலை படம் வந்த பொழுது வைரமுத்து திரு பாரதிராஜா அவர்களை பற்றி சொன்ன ஒரு வாசகம், எங்கள் ஊரில் சினிமா வந்திருக்கிறது, நீ வந்த பிறகுதான் எங்கள் ஊர் சினிமாவில் வந்திருக்கிறது என்று சொல்லுவார். அதை போல இந்த பழமாநேரி பஞ்சாயத்து கிராம மக்கள் இப்பொழுது உலகளாவிய இந்த இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் நமது பழமாநேரி பஞ்சாயத்து அந்த யூடியூப் சேனலும் அதோட இயக்குனர் அருமை தம்பி, சிறந்த கலை ஆர்வமிக்க ஒரு தொழில்நுட்ப கலைஞர், ஒரு இயக்குனர், ஒரு பாடலாசிரியர் என பன்முக திறமையோடு தன்னை வார்ப்பித்து கொண்ட, சுயமாக தன்னை வடிவமைத்து கொண்ட அன்பு தம்பி கலையரசன். அவர் எப்போ பார்த்தாலும் இதய சிந்தனையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த பழமாநேரி பஞ்சாயத்து என்ற சேனலை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த சேனலுக்கு நீங்கள் நிறைய பேர் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை போல தொடர்ந்து அவருடைய இந்த சேனல் மிகப்பெரிய உச்சத்தை தொட நீங்கள் அனைவரும் அவருக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பார்க்காதவர்களை பார்க்க சொல்லுங்கள். அந்த கிராமிய மனம் வீசும் அந்த பாடல்களை எல்லாம் பாருங்கள். அந்த கிராமத்து மனிதர்கள் யதார்த்தமாக தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு படைப்பிலும். அதற்கு சிறந்த இந்த பணியை செய்து கொண்டிருக்கிற அருமை தம்பி கலையரசன் அவர்களின் இந்த அயராத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை அடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அருமை தம்பிகள் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.